தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். அதாவது முப்பதாம் தேதி செப்டம்பர் மாலை ஐந்து மணி அளவில் இந்த ஒரு வீடியோ பதிவு பண்ணிகிட்ருக்கோம். செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு இன்றைக்கி இந்த ஒரு வீடியோ பதிவில் தமிழ்நாட்டில் வருகின்ற வியாழக்கிழமை, அதாவது நாளை மறுநாள் அக்டோபர் ரெண்டாம் தேதி முதல் வெப்பச்சலன மழை தீவிரமடைய போகிறது. இது எந்தெந்த மாவட்டங்களில் தீவிரமடைய போகிறது, எந்தெந்த மாவட்டங்கள் பயன்பெறுங்கிற ஒரு விரிவான விளக்கங்கள் ரொம்ப டீட்டெயிலாக நம்ம இந்த வீடியோ ஒரு வீடியோ பதிவில் கொடுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் வடகிழக்கு பருவமழை தொடங்க போகிறது. அக்டோபர் மாதம் எப்படி வானிலை இருக்க போகிறது தமிழ்நாட்டில் அப்படிங்கிறது வீடியோ பதிவில் நம்ம கொடுக்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிவிட்டு அதுங்க ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நம்ம பதிவு செய்யக்கூடிய வீடியோ பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். வடகிழக்கு பருவமழை வர தொடங்க போகுது, அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோ பதிவுக்கு போகலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வெதர் மாடல், அதாவது கணினி சார்ந்த காற்று பர படத்தில் வந்து பார்க்கும்போது தெரிய வரும். வங்கக்கடலில் ஒரு காற்று சுழற்சியும் அரபிக்கடலில் ஒரு காற்று சுழற்சியும் இரண்டு சுழற்சிகளும் ஒன்று சேர்கிறத நீ பார்க்கலாம். இந்த இரண்டு சுழற்சிகளும் இரண்டு கடலில் நீட்டிக்கிறதை பார்க்கும்போது நம்ம தமிழ்நாட்டில் காற்றுடைய மாறுபாடு ஏற்படுவதன் காரணமாக தமிழ்நாட்டில் வெப்பச்சலன மழை ரெண்டாம் தேதி முதல் தொடங்கக்கூடும். தினசரி எதிர்பார்க்க முடியாது. ரெண்டாம் தேதி தொடர்ச்சியாக ஐந்தாம் தேதி வரைக்கும் பரவலாக மழை காணப்படும். அப்புறம் விட்டு விட்டு மழை காணப்படும். இப்படி தான் அடுத்த ஒரு ஒரு வாரம் ரெண்டாம் தேதி முதல் ஒன்பதாம் தேதி வரைக்கும் மழை இருக்க போகிறது. இந்த ரெண்டாம் தேதியிலிருந்து ஒன்பதாம் தேதிக்குள்ளே எந்தெந்த மாவட்டங்கள் மழை பெறுங்கிற லிஸ்ட்டு நான் வந்து காமிச்சிருக்கேன், டிஸ்பிளே காமிச்சிருக்கேன். இதில் பார்க்கும்போது தெரிய வரும், சிகப்பு கலரில் இருக்கக்கூடிய மாவட்டங்கள் எல்லாம் மழை அதிகமாக இருக்கக்கூடும், மிக கனமழை பதிவாகக்கூடும். மஞ்சள் கலரில் இருக்கக்கூடிய இடங்கள்லாம் கனமழையும், நீல கலரில் இருக்கக்கூடிய இடங்கள்லாம் மிதமான மழையும் பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இதில் சிகப்பு கலரில் இருக்கக்கூடிய இடங்களில் கள்ளக்குறிச்சி, கடலூர், விழுப்புரம், திருவண்ணாமலை, அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய செங்கல்பட்டு மாவட்டங்கள் அதிகமாக மழை எதிர்பார்க்கலாம். இந்த குறிப்பிட்ட இடங்களில் இந்த மாவட்டங்களில் கூடுதலான மழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. முதல் கட்டமாக Chennai, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் இந்த மாவட்டங்களில் வேலூர், ராணிப்பேட்டை, அதே போல் திருச்சி, தஞ்சாவூர், புதுக்கோட்டை, மதுரை, சிவகங்கை, திண்டுக்கல் உள்ளிட்ட மாவட்டங்கள்லாம் கனமழையும், நாமக்கல் மாவட்டங்களில் நிச்சயமாக மிக கனமழையும் பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த மாவட்டங்களில் சிவப்பு கலரில் கொடுத்துருக்க மாவட்டங்கள் எல்லாம் கன முதல் மிக கனமழை வரைக்கும் பதிவாகக்கூடும். அதே மஞ்சள் கலரில் கொடுத்துருக்க மாவட்டங்கள் எல்லாம் மாலை நேரங்களில் மழை காணப்படும். இந்த சிகப்பு கலரில் வட்டமிட்ட இடங்கள்லாம் இரவு நேரங்களிலும், மஞ்சள் கலரில் வட்டமிட்ட இடங்கள்லாம் மாலை நேரங்களிலும் மழை காணப்படும். எஞ்சிய இடங்களான இந்த தென் மாவட்டங்களுடைய நீல நில நீல பகுதிகளில் பெரும்பாலும் அந்த வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் மழை இருக்கலாம். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா சில இடங்களில் மட்டும் மழை காணப்படும். மோரோவர் இந்த ம கொடுத்துருக்கக்கூடிய பட்டியலில் இருக்கக்கூடிய மாவட்டங்களுக்கு வருகின்ற நாட்கள் மழை சிறப்பாக இருக்கக்கூடும். அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. இது வந்து பார்த்திங்கன்னா அக்டோபர் ரெண்டாம் தேதி முதல் ஒன்பதாம் தேதி வரைக்கும் மழை பெறக்கூடிய இடங்கள். இதுக்கு அடுத்ததாக அக்டோபர் மாதம் எப்படி இருக்கும், அதாவது அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி வரைக்கும் வெப்பச்சலன மழை இருக்குன்னு நம்ம சொல்லியிருக்கோம். அடுத்ததாக பதிமூணாம் தேதி வரைக்கும் தமிழ்நாட்டில் வெப்பச்சலன மழை தொடரக்கூடும். இந்த ரெண்டாம் தேதி தொடங்கக்கூடிய மழை பதிமூணாம் தேதி வரைக்கும் பத்து நாட்களுக்கு மழை காணப்படும். பிறகு பதினஞ்சாம் தேதியிலிருந்து இருபத்தி ஒன்றாம் தேதிக்குள்ளே இந்த இடைப்பட்ட நாட்களில் தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழை தொடங்குவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக வாய்ப்புகள் உண்டு. இந்த காலகட்டங்களில் தமிழ்நாட்டின் பெரும்பாலான இடங்களில் நல்ல மழை பதிவாகக்கூடும். இந்த வடகிழக்கு பருவமழை தொடக்கமே வந்து பார்த்திங்கன்னா சிறப்பான ஒரு சம்பவமாக இருக்க போகிறது. பல்வேறு இடங்களில் நல்ல மழை கொடுக்கக்கூடும். வங்கக்கடலில் அடுக்கடுக்கான காற்று சுழற்சிகள் உருவாகிறதுக்கான வாய்ப்புகளும் தென்படுகிறது. இந்த ஒரு நிகழ்வின் காரணமாக தமிழ்நாட்டுடைய கொங்கு மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள் என உட்பகுதி மாவட்டங்களுக்கும் பயன்பெறக்கூடும். இதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா வடகிழக்கு பருவமழை தொடங்கினாலே பெரும்பாலான மாவட்டங்களுக்கு மழை கிடைக்கக்கூடும். அந்த ஒரு நிகழ்வு தான் இப்போ வந்து பார்த்திங்கன்னா தொடக்கமே வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு முழுவதும் பரவலான இடங்களில் நல்ல மழை எதிர்பார்க்கறதுக்கான ஒரு சாத்தியக்கூறுகளை இந்த ஒரு வடகிழக்கு பருவமழை தொடக்கத்திலே கொடுக்குது. அக்டோபர் பதினஞ்சுலேருந்து இருபத்தொன்னாம் தேதிக்குள்ள வடகிழக்கு பருவமழை தொடங்கும்னு சொல்லியிருக்கோம். தீபாவளி கண்டிப்பாக தமிழ்நாட்டில் மழை இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த அக்டோபர் மாதத்துலேருந்து இந்த November ending November first two weeks வரைக்கும் எம்ஜிஓ வந்து பார்த்திங்கன்னா, அதாவது கடல் சார்ந்த மழை ம மழை கொடுக்கக்கூடிய ஒரு அலை தமிழ்நாட்டுக்கு சாதகமாக, குறிப்பாக வடகிழக்கு பருவமழை சிறப்பாக பெய்வதற்கு சாதகமான நிலையில்
இருக்க போகுது. அதாவது இந்த வடகிழக்கு பருவமழை காற்றில் பருவ காற்றில் வந்து பார்த்திங்கன்னா மழை மேகங்கள் ஈரப்பதம் அதிகமாக இருக்கக்கூடும். அதாவது ஈரப்பதம் இருக்கிறதுனால மழை மேக குவியல் நம்மளுடைய தமிழ்நாட்டுடைய உள் மாவட்டங்கள் வரைக்கும் சென்று பயன் தரக்கூடிய அளவில் இருக்க இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் இந்த வருடம் வடகிழக்கு பருவமழை தொடக்கமே வந்து பார்த்திங்கன்னா ப பரவலான இடங்களில் நல்ல மழையை கொடுக்கக்கூடும். உள் மாவட்டங்களும் இந்த வருடம் வடகிழக்கு பருவமழையில் பயன்பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. கடலோர மாவட்டங்கள் மட்டும் பயன்பெறாமல் உள் மாவட்டங்களுக்கும் பயன்பெறக்கூடிய அளவில் இந்த ஒரு வடகிழக்கு பருவமழை இருக்கக்கூடும். அதனால் அக்டோபர் மாதம் பதினைஞ்சாம் தேதி தொடங்கக்கூடிய வடகிழக்கு பருவமழை நவம்பர் பத்தாம் தேதி வரைக்கும் ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒன் மந்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல நிலையில் இருக்க போகுது. மோரோவர் பாசிட்டிவாக தமிழ்நாட்டுக்கு சாதகமான நிலையில் கண்டிப்பாக இருக்கக்கூடும். அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. இந்த ஒரு வானிலை தகவலில் அக்டோபர் மாதம் தமிழ்நாட்டில் எப்படி வானிலை நிலை இருக்கும், அதேபோல் தீபாவளிக்கு மழை இருக்குமா இல்லையா, அதே போல் வந்து வருகின்ற ரெண்டாம் தேதி முதல் ஒன்பதாம் தேதி வரைக்கும் அக்டோபர் மாதம் வெப்பச்சலன மழை எங்கெங்கே இருக்கக்கூடுங்கிற ஒரு விரிவான விளக்கங்கள் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இந்த ஒரு வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம லைக் பண்ணிவிடுங்க. உங்களுடைய கேள்விகள் ஏதாவது இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம இந்த ஒரு வீடியோ பதிவோடு முடிச்சுக்கிறோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் இது போல் ஒரு வீடியோ பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.